ஹாஸ்பிட்டலில் ஓட்டில் நின்றபடியாக அங்கே தான் வர சொல்லியிருக்கிறோம். என்ன இந்த சரஸ்வதி பூசைன்ற 10வது நாள் அது வந்து நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறது என்ன நிகழ்ச்சி செய்து பெரிய பெரிய கட்டிடங்கள் அங்கால வேலை நடக்குது. அதுதான் நான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ளே நிறைய இருக்குது வந்து எடுக்கிறது பிரச்சனை இல்லை, கலர் தான் பிரச்சனை.
ஆனால் இங்கே வந்தால் கொஞ்சம் எல்லாமே இருக்கு. போகிறோம்மா, வீட்டை போய் போகிறோம். லிதியா அந்த பாட்டி ப்ரோ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்து நாங்கள் சொல்ல லிதியான்னு சொல்லி அது இப்போ இருக்குது நோம்பலாக. ஆனால் அது வந்து கட்டாயம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. சத்தங்கானாது நீங்கள் சத்தமாக சொல்லி காட்டுங்க.
லித்தி.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் வெளியால் என்ன இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ரூபனுக்கு வந்து கிளினிக் என்ன கிளினிக்ன்றதை விட ரூபன் முந்தின நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஓட்டில் நின்றபடியாக அங்கே தான் வர சொல்லியிருக்கிறோம். என்ன மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க வர சொன்னதாமாம்.
மெடிக்கல் ரிப்போர்ட்.
அதால் வந்து நாங்கள் ரூபன் அங்கே நிற்கிது. இப்போ நாங்கள் வந்து வெளியால் நிற்கிறோமேன்னு சொன்னால், இப்போ லிதியாவுக்கு வந்து புதன்கிழமை வந்து எங்களோட லிதியா குட்டின நர்சரியில் வந்து ஒரு ப்ரோக்ராம், அவள் வந்து டான்ஸில் ஈடுபட்டிருக்கிறா. அது வந்து அந்த சரஸ்வதி பூசைன்ற 10வது நாள் அது வந்து நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறது என்ன நிகழ்ச்சி செய்து லிதியா குட்டிக்கு 4 ப்ரைஸ் இருக்குது. அப்போ அதுக்காண்டி வந்து அவளுக்கு வந்து சிவத்த பாட்டி ஃப்ரோக் தானம் எடுக்கணுமாம். இங்கே வாங்க லிதியா, சிவத்த பாட்டி ஃப்ரோக் தானம் எடுக்கணுமாம். எங்கள்கிட்ட ரோஸ் கலர் தான் இருக்குது. கூடுதலாக சிவப்பு வந்து எடுக்கிறீல்ல நாங்கள், ஏன்னா பொம்பளை பிள்ளைன்றாலே ரோஸ் கலராக எடுக்கிறது. அப்போ அதால் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ரூபனையும் கொண்டு வந்து விட்டா போட்டு இப்போ அதை அந்த வேலையை முடிச்சு கொண்டு போவோமே.
அங்கே பார்த்தேன் இல்லையா
பருத்துறையில் நெல்லியடியில் வந்து இல்லையா இப்போ கூடுதலாக வந்து சிவப்பு கலர் வந்து வாடுறது குறைவா, ஃபுல்லாக வேணும், ஃபுல்லாக சிவப்பு கலரில் வேணும்.
இவாங்க ஃபுல்லாக
அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்து கடையில் பார்க்க போகிறோம். உண்மையாகவே நான் நினைச்சது வெயில் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கு. சின்ன நிகழையும் கொண்டு வந்துட்டோம். என்ன வீட்டை வந்து விட்டுட்டு வந்திருக்கலாம். ஆனால் டோபினாவும் வீட்டை இல்லையன்றபடியாக இப்போ கூட்டி வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து இந்தியா குட்டி பாட்டி புரோக்கம் எடுத்துக்கொண்டு அப்படி ரூவன் இப்போ கால் பண்ணி கேட்டு நாங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி அவர் இருக்கிறாராம். அப்போ நாங்கள் இந்த அலுவலை முடிச்சுட்டு அங்கே போவோம். என்ன வாங்க. பில்டிங்களை பாருங்க எப்படி பெருசாக எல்லாம் கிடக்குன்னு. ஐயா எப்படி எங்கோ என்ன வேலைகள் நடக்குது. நிறைய நிறைய கட்டிடங்கள் வந்துருக்குது. என்ன பெரிய பெரிய கட்டிடங்கள் அங்கால வேலை நடக்குது.
நல்ல பாட்டி இங்கே
என்ன வடிவாக இருக்கு, என்ன வடிவாக இருக்கு.
ஆ சின்னாங்களுக்கு இருக்குது பாட்டி புறக்கு குட்டி.
ஆனால் இங்கே வந்து சின்ன ஆக்களுக்கு ஈஸியாக எடுத்து கொண்டு போகலாம்.
ம்
எல்லா கலர்லேயும் நல்லா இருக்கு.
ப்ளூ கலர் இருக்கு பாரு, வெள்ளை ப்ளூ நல்லா
அதை தான் நான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ளே நிறைய இருக்குது.
வித்தியாசமா இருக்கு.
அதோட நல்ல சொப்டாக கிடக்கு தெரியுமா?
உள்ள பாட்டி புறக்கு
ம். ஆனால் உண்மையாக பாட்டு புறக்கு எடுக்கிறதுக்கு இங்கே வரலாம் தாராளமாக தெரியுமா? பெரிய ஆக்களோ சின்ன ஆக்களோ ஒவ்வொரு டிசைன் டிசைனாக இருக்குது.
கீழே எல்லாமே இருக்கு.
கீழே எல்லாம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து எடுக்கிறது பிரச்சனை இல்லை, கலர் தான் பிரச்சனை. சிவப்பு கலர் வந்து சிவப்பு கலர் கிடைக்கல. ஒன்று இருக்குது, ஆனால் பெருசாக கிடக்கு.
அது ஒன்று இருக்கு பெருசாக கிடக்கு.
ம். அது மோனிகாக்களுக்கு அளவு.
வேறு யாரும் பிள்ளைகள் இருக்கு, அவைகளுக்கு கணக்காக இருக்கு.
ஆ எல்லாம் தெரியாம இருந்தான் சின்ன பிள்ளைய.
லிதியா சின்ன பிள்ளையா எல்லாம் அந்த வயசு
எல்லாம் 3.5 வயசு பிள்ளையெல்லாம்.
வா நாங்கள் இருக்க பார்த்துருக்கோம்.
சரி நெத்திக்கு மேலே
சரி, வளர்ந்துட்டாங்க.
சரி.
என்ன வாழ்க்கை
இந்த சட்டையில எல்லாம் வந்து நல்லா பாவிக்கும்.
அதான் நீங்கள் விரிச்சேன் என்ன என்ன விடி விடி
நித்தின கதையை கேட்டீங்களா?
ஆ
என்னென்ன வடி வடிவான சட்டை எல்லாம் இருக்கா. பொம்பளையில தான் சொல்கிறேன், உடுப்பு கடையை கூட்டிடக்கூடாது.
இந்த இதுவும் ஒரு பாட்டு பார்க்க
ம். நல்லா இருக்கு. என்னடா இன்றைக்கு எங்கட பிள்ளை ஒவ்வொரு ஒரு உடுப்பு உடுப்பை தூக்கி கொண்டு நிற்குது.
யாருக்கு
அம்மா தான் தூக்க வேண்டியாள், அம்மா தூக்காம இருக்கிறேன். என் பட்ஜெட் அது லிதியாக்கே வேணும். அம்மா பேசாம நிற்க புள்ள ஒன்று ஒன்றா தூக்கி கொண்டு. ஆனால் இந்த உடுப்பெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சுவாத்தியமான உடுப்பு.
நாங்கள் இப்போ எடுத்தா கிறிஸ்துமஸுக்கு இல்லையா போடல,
ஓ போடலாம் கிறிஸ்மஸுக்கு எடுத்து. இப்போ எடுத்தா கிறிஸ்மஸுக்கு தேவை.
இது கலட்டு பார்க்கணும். கருப்புல
அதெல்லாம் கலட்டிடாதம்மா. அப்புறம் யார் கொழுவுறது கலட்டினா?
கலட்டு போட்டு கீழே கொழி விடுவோம். என்ன ப்ரைஸ்
படியா இருக்கு. இதெல்லாம் நீங்கள் வீட்டையே துணியை எடுத்து தைக்கலாம் இப்படி. ஆ
நீங்கள் ஏதாச்சும் கொடுக்கலாம்.
தைக்க நீ விடாது.
நல்லா இருக்குண்ணே. ஆனால் சாயம் போகும் நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. ஆனா ப்ரைஸை காணே, சொப்டா இருக்கு.
சாயம் போகும், நல்லா சாயம் போகும் உங்களோட துணி. யாரை கேட்குறீங்க? யாரு கேட்குறேன்னு தெரியல. கேட்டுக்கோ.
யாழ்ப்பாணம் டவுன் வெயில பாரு, பளிச்சன் இருக்கு வெயில். ஓகே, நாங்கள் இப்போ மலைவண்டியெல்லாம் போய் நான் உடுப்புக்காக இன்றைக்கி லிதியாண்ட உடுப்பு வந்து நாங்கள் இங்கே எடுக்க போகிறோம். இங்கே வந்து கொஞ்சம் வெளியால் குறைய எடுக்க கூடிய மாதிரி இருக்கும். கமலேஸ்வரி இங்கே வந்து லிதியாண்ட பாட்டி புறக்க எடுக்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் வண்டியெல்லாம். லிதியாவை நாங்கள் இப்போ கூட்டி கொண்டு வந்தபடியே தான் போட்டு பார்த்து எடுக்கக்கூடியா இருக்குமே என்ன லிதியா? அதுக்காக தான் இப்போ லிதியா கூட்டி கொண்டு வந்து எனக்கு தூக்கி தூக்கி என்னால் எல்லாம் கிடக்கு. லிதியா தூக்குறக்க வண்டியில்
நான் தான் நெஞ்சு வலியில
லிதியா தூக்க சொன்னாம அப்பா வடிவா தூக்கு, வடிவா தூக்கம். இப்போ நேகாண்டாலும் கொஞ்சம் தூக்கி கொண்டு போகலாம். இங்கே பார்த்தேன், இங்கே மேலேயோ
மேலே மேலே இந்த கடை வித்தியாசம்.
மேலே
மேலே மேலே மேலே
அங்கே அளவு.
மேல் மாடி இருக்கு.
ஐயா வாங்கோ, ஓடியா கையை பிடியாம்மா.
கால் இல்லாம இருக்கு.
ஆனால் இங்கே வந்தால் கொஞ்சம் ஏறி ஏறி எங்கடாக்கன்னு கொஞ்சம் பசியல் வருமே.
சரி, கால் இருக்கு. சரியா
சாப்பாடு வீட்டு. ஓகே, இந்தியாவுக்கு பாட்டி ப்ராக், பாட்டி ப்ராக். ஓ பாட்டி ப்ராக்கு சிவப்பு கலர் வேணும், 28 சைஸ். ஆனால்
சாப்பிடல கிடைக்கிறேன்.
என்ன
நான் பார்த்தா பாருங்க பாட்டு ஃப்ராக்.
இப்போ நாங்கள் நிறைய வேறு கடையில் நிறைய பார்த்து நாங்கள் வேண்ட கலர் இல்லை சைஸுக்கு.
அம்மா வச்சுட்டார் போலோட உள்ளுக்கு.
அப்போ நாங்கள் சொல்லி தான் போனோம்.
இது வேணாம், மற்றது மற்றது
ரைட், இது இது 28, இது 28 தான். ஆனால் பார்ப்போம் இந்த கலர்ஸ் கொஞ்சம் not like.
வேணாம். இதுதான் நமக்கு பிடித்திருக்கு.
பாருங்க, இதான் இப்போ லிதியாவுக்கு எடுத்துக்கோ.
இங்க கொஞ்சம் தரவா
ஓ பாருங்க, லிதியாவுக்கு இப்போ என்ன நேசரியில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு என்ன
போட்டு விடுறோம். இப்ப போடுறோம்.
கீழே வண்ணத்து பூச்சி
எல்லாம்.
இல்லை வேணா, அது நல்லா இருக்கு.
ம் பாப்போம், வச்சு காட்டுங்க.
ஃபுல் ஒர்க்
தொப்பி எல்லாம் இருக்கு. போகிறாம்மா, வீட்டை போய் போடுவோம், போட்டு கொண்டே போகிறது.
போட்டு மனுஷருக்கு கலைக்குது வெயில் இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தொப்பியெல்லாம் கிடக்கு.
இது நாங்கள் கிறிஸ்துமஸுக்கு இது அப்படி போடுவோம்.
லிதியாவுக்கு கிறிஸ்மஸுக்கும் போடலாம். அதான் இப்போ நாங்கள் எடுக்கிறோம் இப்போ இந்த விலைக்கு.
ஓ
ஒரு நாள் கூத்துக்காயில் இப்போ கிறிஸ்மஸ் பேர் தானே உடனே போடலாம்.
வடிவா இருக்குது நேரா பெரியம்மாக்கு வடிவா இருக்கு.
பாப்போம், பெரியம்மா காலவாக கிடக்கு கிட்டத்தட்ட. லிதியா அந்த பாட்டி ப்ரோ என்னவா?
முடியும். இதை போட்டு என்ன பொலுசுல பிடிச்சி கொடுக்குவோம் பிள்ளை.
சரி, அப்போ இதை எடுப்போமா?
ஓகே, நல்லா கிடக்கு. எனக்கு பார்த்தா நான்
ஓ இதில் இல்லை 28 சைஸ் என்ன இந்த இதில்
தெரியல இந்த பிள்ளை. நீங்க எனக்கு
பூரா முடிஞ்சு வெளில போனோம். நான் வீட்டை போய் போட போகணும். நேசரி பிள்ளைகள் எல்லாரோட படிக்கிற பிள்ளைகள் நிறைய இருக்கணும்.
பொம்பளை பிள்ளை என்றாலும் உடுப்பு கடை தான்.
நீ அடிமடிக்க தானே வேணும்.
ஓ பொம்பளை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் உடுப்பு என்ன, சின்ன ஆக்களுக்கு கொஞ்சம் இப்போ ஆம்பளை பிள்ளைகளோ
இந்த பிள்ளை
ஒரு வயசுக்கு வந்த
இல்லையாண்ணே?
என்ன பிள்ளை அழகா என்ன வேணும் நேகாது
சரி, அப்போ அதை கொண்டு போகிறேன். இல்லை சின்ன ஆக்களுக்கு கொஞ்சம் உடுப்பு அப்படித்தான் இல்லை இல்லையா?
இருக்குதோ இல்லையா? சரி, இதே தாங்க, இதே தாங்க.
சரி, இதே கொண்டு போடும் போகிறேன்.
நேகாக்கு என்ன வேணும்?
அங்கே இல்லையே சிவப்பு
இந்த கலர் சிவப்பு இல்லை, அங்கே சைஸ் இல்லை, என்ன சைஸ் அதுதானோ சைஸ் இல்லாமல் இருக்கா?
சைஸ் சிவப்பு இருந்துச்சு, எவ்வளோ சைஸ் இருக்காது.
அதுதான்
நேயாக்கு இது வேணுமா?
நேராக போகணுமே. நேராக வளராக பெரிய பாட்டி புற கொஞ்சம் நல்ல கலர், நல்ல கலர் இல்லாமல் இருக்கேன். சோ சோ சும்மா லிதியா என்ன?
மூடி உங்களால் விழுந்துடுவோம்.
ஓ ஓ இங்கே கால் கால் குழப்பம் கால் சரி போன பேக்கெல்லாம் கிடக்கு போகிற உலக்க.
நேயாக்கும் வேணுமே? வா எடுத்து தரலாம்.
இந்தாங்க இந்தாங்க.
பாட்டி போறோம், பாட்டி லிதியா தொப்பிய
இது இப்போ இந்த கடை பற்றின வருஷ காலம் அங்கு?
இது இப்போ 2019லேருந்து தொடங்குது. இது புதுசு, அது பழசு.
இது புதுசு, அது பழசு என்ன? ஆ அங்கே சாரி இருக்கு போடுங்க.
இதோட எக்ஸ்ட்ரா எல்லாம் இங்கே இருக்கிறோம், அங்கேயும் இருக்கும்.
இங்கேயும் இருக்கா?
அங்கே இருக்கிற ஃபுல்லாக இங்கே இருக்கு.
ஆ
இதோட ரெண்டு எக்ஸ்ட்ரா கொழம்பு மெயின் ஸ்ட்ரீட்
கொழம்பு இல்லையா? ஆனால் இப்போ நாங்கள் பார்த்தோண்டு வரோம், கொஞ்சம் விலையும் கொஞ்சம் இருக்கக்கூடிய மாதிரி குறைச்சி.
கீழே போங்க.
ஆ இல்லை இல்லை, இது மட்டும்தான்.
வேறு என்ன பார்க்க போய் இதே மாதிரி
இல்ல இதுதான்.
ஆமாம்
அப்படி எடுத்துட்டு வீட்டை போயிருக்கலாம்.
அதுதான்.
நீங்கள்
அப்புறம் நேரு யாழ்ப்பாணி. ஆ லிதியா அஞ்சல போகிறோம் இந்தியா சொல்லுங்க என்னங்கோ? ஆ ரைட். சுபாஷுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்து நாங்கள் சொல்ல லிதியான்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். சரி வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வேறு என்ன
என்னன்னு காப்பு, மாலை, தோடு.
இவ இப்போ பேசாமல் இருக்கிறவா இந்த அடுத்த கட்டத்தை பாருங்க.
2 வயசுல தெரியும்.
என்ன ஒரு 6 மாதத்துல தெரியுமா இந்த விளையாட்டு? ஓ
லிதியாவை விட இங்கால் பிடிவாதக்கார தெரியுமா?
எங்களுக்கு நல்லா
இதெல்லாம் பெருசானு என்ன தொப்பி எங்க லிதியாண்டு? தொப்பி தொப்பி எங்க?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான இப்போ வந்து என்ன செப்டம்பர் மாதம் முடிய போது. ஆனால் நல்ல வெயில் தானே, வெயில் தான்.
வெயில் அம்மா
அந்த வெயில் கட்டத்தில் நிறைய இடங்கள் யாழ்ப்பாணங்கள்லாம் இன்றைக்கு இப்போ நாங்கள் ரூபா விட போனாங்க. போயிட்டு இப்போ லிதியா இந்த உடுப்பு எடுத்துகிட்டு வந்தால் வேறு அங்கே போனால் தான் இந்த வேல் பெண்களோட போனால் கடற்கரையோட போனால் இப்போ இப்படி ஏதாவது வேண்டும். அப்புறம் அங்கெல்லாம் போனால் கொஞ்சம் களைப்பு வந்து இப்போ களைச்சி வந்து இப்போ வந்துட்டேன். இப்போ நேரம் என்ன 3:30 ஆச்சு, 3:30 4 மணி ஆகிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
4 மணி.
வந்து தான் இப்போ ஒரு இடத்துல இருந்து தான் இந்த வீடியோவை நாங்கள் முடிக்க போகிறோமே. அங்கே வந்த இடத்த நாங்கள் கொஞ்சம் இடங்களில் வந்து குறைவு போன இடங்கள் எல்லாம் வெயில் காரணமாக. இது இங்கே பாருங்க சத்தத்துக்கு காய்ச்ச அமைச்சான் ஒரு பக்கம், லிதியா ஒரு பக்கத்தால் அப்பா தூக்கண்டா லிதியா தூக்கலாமா?
லிதியா மூடுவா மூடுவா மூடி
ஏன்னா இல்லையா, ஒரு சின்ன பிள்ளையால தூக்கலாம். ஒரு வயசு ஒரு 6 மாதம் என்றால் உடம்பெல்லாம் தூக்கி தோலை வச்சுன்னு போகலாம்.
லிதியா சோடா எடுத்துட்டு வா, தங்கச்சிட்ட கொடு.
இப்போ லிதியா வளர்ந்துட்டா, அதாவது தூக்கிறதுனா தூக்கி.
ஐயோ லிதியாவை நான் அழுது கொண்டு வேற லிதியாவை புவியனது நேயா புவியனது லிதியா அழுது கொண்டு வந்துச்சு. நான் பார்க்க ஒரு மாதிரி கிடந்து டக்குன்னு தூக்கினேன். கொஞ்சத்து நடந்து வரையில காலை அப்படியே பிரட்டி போட்டு கீழே விழுத்தேன். நல்லா லிதியா விடையில
ஓ இல்லை நேகாத்து
இதுக்கு தான் சொன்னேன் நான் லிதியா வீட்டை விட்டு வருவோம்னு சொல்லி.
அங்கே பாருங்க என்ன செய்கிறான்னு.
டோபினாவோட சோடா குடிக்கிற பசிக்க சாப்பிடுவோம் இல்லை.
ஓ சோபினா இல்லை தானே, அப்போ தெரியாது. அப்போ அவன் வந்து இப்போ கொஞ்ச நாள் பயிற்சியில் நிற்கிறா.
இதா வெளியில அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை இல்லை, அதில் விடையில அது சமாளிக்க மாட்டான் அம்மா.
ஓ
சாப்பாடு
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த சின்னாக்களோட எல்லாம் போனாங்க.
இல்லை.
அப்போ நாங்கள் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே உள்ளே போகல, சரி தானே?
வாரம் பொறுங்க.
சின்னாக்களோட வந்து அங்கெல்லாம் கூட்டி கொண்டு போயிடல. அது இப்போ முக்கியமாக மெயினாக நாங்கள் போன விஷயம் வாண்டு உடுப்படுக்கிறதுக்காக. அவ நாங்கள் அங்கே உள்ளுக்கு போகல. நாங்கள் வந்து வெளியால் நின்றுட்டு இடையில ரூபம் அங்கே வந்திருந்தது கடையில். அங்கே அங்கே சரியான சனம். எங்கே போனாலும் என்னத்துக்கு ஒரு கடை தெருவுக்கு போனாலும் கூட சில இடங்களில் சனம் இருக்கிற மாதிரி. அதை விட இப்போ ஏன் நம்ம சத்தம் போடுறியல்?
லிதியா பறிச்சு போட்டு.
ஹாஸ்பிட்டலில் பார்க்க போனால் எங்கே பார்க்க போனாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கிளினிக் போட்டு கொடுத்து ஒவ்வொரு பக்கத்தால் அங்கே லைனில் நிற்கணுமே என்ன, அது பக்கத்தால் அங்கேயும் பார்த்தா க்ரௌட். அப்போ அந்த இடைக்கெல்லாம் இல்லை ரூபம் வந்து எங்களை ஒளியாளங்களோட வந்து சந்தித்து கதைச்சது. அது இப்போ இருக்குது நோமலாக. ஆனால் அது வந்து கட்டாயம் வந்து செய்யணும். அதனுடைய முடிவு வந்து அப்படியும் நாங்கள் நாளைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்வோமே என்ன.
ஓ
சரி, அவள் மனுஷி நிற்கிறா, அவட நாங்கள்
இப்போ நாங்கள் வந்து ருவனோட போயிட்டு என்னன்னு சொன்னால் இப்போ அங்கே வந்து ருவன் லேட் ஆகும் போலோட என்ன அதால் வந்து
ஓ டாக்டர் பார்த்து நிறைய டாக்டர் 2-3 டாக்டர் பார்க்கத்தானே வேணும். முதல் பார்த்த டாக்டர் சொன்னால் நல்லா பிளாக் ஆகிட்டு அந்த ரெண்டு பக்கம் சவ்வு நல்லா வளர்ந்துட்டு, ஆனால் இடது பக்கம் நல்லா வளர்ந்துட்டு இப்படி மேலான வந்துட்டான்.
இவ்விடங்கான வந்துட்டான் நெத்திக்கான.
அதை ஒன்றும் செய்யலை, ஆப்ரேஷன் செய்தே ஆகணுமா.
ஆனால் அது வந்து இப்போ ஒரு டாக்டர் வந்து ருவனை பார்க்கல, 2-3 பேருன்னு சொல்லி மாற்றி மாற்றி விடியணும் பார்க்குறதுக்கு.
ஆனால் நீங்கள் சொல்லித்தானே விட்டீங்க ரூன்ற கதைக்க சொல்லி என்கிட்ட வந்து
ஓ நான் சொன்னான் இது.
ருவனிட சொல்லித்தான் விட்டது. இப்போ ருவன் தான் அந்த டாக்டர் மேரோட வந்து கதைக்கணும், என்னால் முடியாமல் இருக்குது எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி ருவன் தான் அதை கதைச்சு வேலைக்கு அதை சேவிக்கணும். இரவும் வந்து நேற்று ருவன் வந்து நெஞ்சு கடைக்குது எல்லாமே இருக்குது.
ஓ அது நெஞ்சுக்கு அடைச்சு சளி வெளியேற எல்லாமே நெஞ்சுக்கு அடைச்சு கொண்டு இருந்தது. ஆள் மூச்செடுக்கல அந்தரப்பட்டு கொண்டு இருந்தது.
அப்போ அப்படி இருக்கைகளை வந்து தெரியாது. அப்போ நாளுக்கு நாள் ருவனுக்கு இப்போ வந்து கொஞ்சம் உடல்நிலையில் சரியான மாற்றம்.
உடல்நிலை அவருக்கே விளங்குதோ.
அப்போ அதால் வந்து வேலைக்கு அது செய்யணுமென்று தான் எங்களோட விருப்பமும். பார்ப்போம் இப்போ என்ன மாதிரி என்று அடுத்த நடவடிக்கை என்ன முடிவுன்னு எங்களுக்கு தெரியல. ருவன் இல்லைன்னா வந்து வழியால் வந்து
ஆனா முதலெல்லாம் மாசத்துல 2 வாட்டி ஒருக்கா அப்படிதான் கிளினிக் போறோம். இப்ப இவருக்கு 2-3 நாளைக்கு முன்னவே போடுறோம்.
அது என்னத்துக்காகன்னா அவங்க அந்த ஒவ்வொரு நாளும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்கள பார்க்குறாங்க, அவங்கள என்ன கண்டிஷன் இருக்குது.
அந்த முந்த நாள் போட்டது கிளினிக். ஓ, முந்த நாள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனதானே, அப்புறம் இன்றைக்கு கூப்பிட்டேன். இனி 2-3 நாளைக்கு முன்ன புதன்கிழமை அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் கிளினிக் அப்படின்னா ரூபன் சொல்லிச்சு.
ஆ
பார்ப்போம். அப்படி அடிக்கடி கூப்பிட்டு நிலப்பாடல் என்னென்னு பார்த்துட்டு வேலையை செய்வேன்.
அடிக்கடி
ஆனால் ரூவன் கண்டிஷன் வந்து இப்போ டாக்டரே சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு வந்து செய்யத்தான் வேணுமென்று.
ஓ நல்லா வளர்ந்து மேலே காண போயிட்டேன்னு சொல்கிறா. அது சீரியஸான விஷயம் தானே, அவங்க கூடிய சீக்கிரம் செய்துடுவேன் நான் பேச எல்லாம்.
செய்திருவினம். ரூவன் வந்து இப்போ வேற எப்படி லேட் ஆகும்னா நினைக்கிறேன், பஸ்ஸில் தான் வரும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்.
அப்புறம் 2 நாள்
ஆ
கழிச்சு பார்த்தா வீடியோவில் இப்படி வந்துட்டு ரூவனுக்கு வருத்தம் வந்தவொடனே தங்களுக்கு சரியான கவலையாக போட்டுதான். அதெல்லாம் நோமல் இல்லை, சரியான பயம். அந்த ஒரு விஷயமா நோமலாக எடுத்துக்கொள்கிறா. நீங்களாம் கொஞ்சம் அக்கறையாக எடுக்கணும், கவனமாக எடுக்கணும். பிள்ளையோட இருக்கிறீங்க, யோசிக்காதீங்க, இதெல்லாம் பயம் இல்லை அப்படி ஒரு நல்ல ஆறுதலாக கதைச்சார். சந்தோஷமா இருந்தது.
நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒரு முயற்சி செய்து ஒரு சந்தோஷமான இருக்கிற வழியிலே என்னமோ எங்களோட சூழ்நிலைகளுக்கு இது தகுந்த மாதிரி என்னவோ நாங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கணும் ஒரு முயற்சியில் அந்த பக்கத்தை ஒரு எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு அன்பா பண்பாக இருக்கணும்னு ஒரு வழியில் இருந்தாலும் ஏதோ ஒரு பக்கத்தால் ஒரு சில குழப்பங்களை என்ன குழப்பங்கள் இதுகள் வரைகளை அதுகள் ஒரு மனசுக்கு ஒரு வேதனைகளை கொடுக்குது. வேண அதுகளை நினைக்கும் பொழுதுதான் அந்த சந்தோஷத்தையே கொஞ்சம் இதன்ற மாதிரி இருக்குமா. நானும் என்ன செய்கிறேன் யோசிக்கிறேன் கடவுளை.
அதுக்குள்ளே போட்டேன்.
அதுக்குள்ள அதுக்குள்ள போட்டீங்களா? அதுக்கு போவாங்க என்ன செய்ய
அதுக்குள்ளே போனோன்னு நித்திரையெல்லாம் பிளாக் ஆகுது தெரியுமோ?
அதுக்கு போவாங்க.
உண்மையாக வந்து என்ன சொல்கிறது, இப்போ நாங்கள் எங்களோட குடும்பம், எங்களோட உறவுகள், எங்களோட குடும்பம், எங்களோட உறவுகள்னு நாங்கள் ஏதோ இருக்கிறத கொண்டு நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக போதுமன்ற ஒரு மன நிம்மதியோட நாங்கள் வாழ்க்கை வாழைக்கல சும்மா தேவையில்லாத கஷ்டங்கள் பிரச்சனைகள் நம்ம சூழ்ந்து கொள்ளிக்க கவலையாக இருக்குது.
அந்த பிள்ளைய இந்த மாதிரி சந்தோஷமா வந்தது பாருங்க. அதுதான் இப்போ வாழ்க்கையில்
என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து உண்மையாக கடவுளுக்குள்ள இருக்கிறோம். எந்த விதத்திலையும் நாங்கள் வந்து மற்றவை கதைக்காத அளவுக்கு நாங்கள் எங்களை நாங்கள் இதாக வாழணுமென்று தான் உண்மையாக ஒவ்வொரு இதையும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களால் இயன்ற அளவு நாங்கள் சரி பண்ணி வாழைக்குள்ள வந்து ஆனால் ஏதோ ஒரு வகையில் சூழ்ந்து கொள்ளுது. சரி, ஆனாலும் பிரச்சனை இல்லை என்ன, உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளணும் இல்லை என்ன. இந்த வருஷ கடைசி அதுதான், அங்கதான் இருக்கு விஷயம்.
அதான் திடன் கொள்ளும், அதுதான் முக்கியம். திடன் கொண்டு கொண்டு தான் நல்ல என்னவோ தான் சில என்னவோ
ஆனால் உண்மையாகவே என்னென்னு சொல்கிறது, இந்த 26 வயசுக்குள்ளே இந்த வருஷத்தை போல் நான் உண்மையாக காணேன்னு சொல்லுவேன். அவ்வளோத்துக்கு போராட்டத்துக்கு மேலே போராட்டம், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அப்படித்தான் இந்த வருஷம்.
சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம் என்ன
ஆனால் முடிவு வெற்றி தான்.
நல்லதை பேசுங்கப்பா. இவ்வளோ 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 காலம் இப்போ பாருங்க 9 மாதம் முடிய போகுது என்ன இவ்வளோத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம்.
ஆ இல்லை, அந்த எங்கட இதுக்குள்ள காணாத புது புது பிரச்சனைகளை காண்றோமுங்க.
வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை வரலாம், பிரச்சனைகள் துன்பங்கள் வரலாம், ஆனால் அது பெருசாக இருக்காது.
அதுதான்
அது பெருசாக இருக்குது. ஆனால் அதை காட்டி அதை பெருசாக்குறது நாங்கள் தான். அதான் முக்கியமாக நாங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இது இப்படி தான் ஒரு திடீரென்று ஒரு சுனாமிகள், காத்துவல், சூறாவளி வருதெல்லாம் அதெல்லாம் ஒரு கன நேரம் இல்லை.
இப்போ இதை வந்து நாங்கள் சொல்லிக்கல உங்கள் எங்களை நேசிக்கிற உறவுகளும் வந்து இருக்கினோம். யோசிப்பினோம் என்னவே கதைக்கணும் ஒன்றுமே விளங்கலையேன்னு. ஒரு நேரம் வந்தால் கட்டாயம் நாங்கள் அதை வந்து உங்களுக்கு சொல்லுவோம் என்னன்னு சொல்லி. அப்படித்தான் காணப்படுது.
சரி, என்னவா தான் அவ்வளவோ குறைவு.
ஆனாலும் முடிவு வந்து வெற்றி என்ன பிறகு பார்த்தா இப்படி ஒரு இது ஒன்று வந்துட்டுது.
ம்
அப்படி வரைக்குள்ள வந்து கஷ்டமாக இருக்குன்னு. சரி ஓகே பரவாயில்லை, முடிவு வெற்றி தான் என்னவா இருந்தாலும் என்ன
சரி, என்னவா இருந்தாலும் முடிவு வெற்றியாக முடியும். பாப்போம், ரூபனுக்கும் எல்லாம் நல்ல மாதிரி முடியும். வேலைக்கும் இதை வந்து எல்லாம் அவங்களும் அப்படி ஆள் இருக்கிற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி வேலைக்கு செய்திருவாங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம்.
கட்டாயம்
அப்படி ஆள் இன்றைக்கு வந்துடும். வேலைக்கு வந்த பிறகு நாங்கள் அடுத்த விஷயத்தை ஓ
வந்த அப்புறம் நாங்கள் நாளைக்கு நாங்கள் அவரோட ஒரு காணொலி ஒன்று நாங்கள் கட்டாயம் போடுவோம். உண்மையாகவே உங்களோட ஒவ்வொரு அன்புக்கும் வந்து நன்றி. கட்டாயம் வந்து நிறைய பேர் நிறைய அட்வைஸ் எல்லாம் சொல்லினோமே என்ன நீங்கள் வந்து
மற்ற எங்களை அட்வைஸ் சொல்லி நம்ம அவ்வளோ ஒரு திடீரென்று இப்படி தான் நம்ம அந்த அன்பை வந்து இப்படி தான் காட்டுறேன். நம்ம அதில் வந்து காட்டும் பொழுது எங்களுக்கும் அது உண்மையில ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களை நேசிக்க உறவு ரெண்டு.
அதான்
ஓகே, அப்போ சந்தோஷம். நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். நாளைய நாளும் இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொலியோட நல்ல ஒரு பதில்களோடு நாங்கள் தொடங்குவோம். வேணாம்.
கட்டாயம் சந்திப்போம்.
பாய்.
ஓகே.